Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு Mahindra mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கோ அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்துக்கிற டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Mahindra two one five mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. அப்படியே subscribe பண்ணி பாருங்கள். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க, ஒரே ஓனர் பேரில் தாங்க வண்டி இருக்குதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செட் பண்ணிதாங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்கிறோம், வெறும் தொண்ணூறு மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்குதுங்க. மிக தெளிவாக இருக்குங்க வண்டி. வண்டி மற்றும் மகேந்திரா Rotavator தாங்க கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பதினாறு பிளேடுங்க. டூ வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க வண்டியில் இருக்கிறது. வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க. ஷோரூம் பீஸுங்க வண்டி. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. வண்டி எடுத்தால் நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஃபீல்டில் ஓட்டுற மாதிரி தாங்க இருக்குதுங்க. பதினாலு பிளேட்ஸ் மகேந்திரா தயாரிப்பான ரொட்டாவேட்டரோட பிளேடு தான் கொடுத்துருக்காங்க வண்டியில். வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறது சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவன் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனை பண்ணணும் இருந்தீங்கன்னா டிராக்டர், ஜேசிபி, கல்டிவேட்டர், டெய்லர், விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா விற்பனை பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவியிலும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.